நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இதுவரை யாரினுடைய உதவியும் இல்லாமல் தனித்து நின்று சுயேட்சையாக இயங்கி வருகிறோம். இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய அராஜகத்தை எதிர்த்து களமாடுவதற்கு அசாத்திய துணிச்சல் மட்டும் பத்தாது, அடிப்படை கட்டமைப்பு வசதிகளையும் நாம் வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் தங்களால் இயன்ற பங்களிப்பை விதைகள் இயக்கத்திற்கு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளருமாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லியில அதிமுகவிற்கு என்று ஒரு அலுவலகம் வந்து கட்டப்பட்டு சில மாதங்களுக்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாட்டிலிருந்தே காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். அந்த அலுவலகத்தை நேரில் பார்வையிடுவதற்காக ஒரு சில தினங்களுக்கு முன்பு நேரில் டெல்லியில போய் அந்த அலுவலகத்தெல்லாம் பார்வையிட்டார். அதே சமயத்தில் பாஜகவை சார்ந்த மத்திய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷாவையும் நேரில் மரியாதை நிமித்தமாக சந்தித்து ஒரு மணி நேரம் உரையாடியதாக நமக்கு தகவல்கள்லாம் வந்தது. அங்க அமித்ஷாவை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்தித்த உடனேயே தமிழ்நாடு அரசியல் களத்தில் ஒரு பெரும் பரபரப்பு தொற்றி கொண்டு விட்டது. அனைத்து செய்தி ஊடகங்களிலுமே அதுதான் விவாத பொருளாக மாறினது. பாஜக கூட அதிமுக கூட்டணி வைக்க போகுதா, கூட்டணி உறுதியாயிடுச்சு, இவங்க கூட்டணி தான் இப்ப அதிமுக தலைமையிலான கூட்டணி தான், இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி தான் 2026 தேர்தலில் தமிழ்நாட்டில் வந்து போட்டியிட போகுது அப்படின்லாம் எல்லா அரசியல் விமர்சகர்களும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இதுல மிக முக்கியமான ஒரு பேசப்படாத ஒரு பகுதி இருக்கிறது. அது என்னன்னாக்க, ஒருவேளை பாஜக அதிமுக கூட்டணி அமைந்தால் மீண்டும் ஒரு மக்கள் நல கூட்டணி இந்த தமிழ்நாட்டுல 2026 தேர்தல் அரசியல் களத்துல மீண்டும் உருவாகும். எப்படி 2016ல ஒரு மக்கள் நல கூட்டணி நடிகர் விஜயகாந்த் அவர்களை மையப்படுத்தி ஒரு மக்கள் நல கூட்டணி உருவானதோ, அதே போல மீண்டும் ஒரு கூட்டணி 2026ல உருவாவதற்கான வாய்ப்பு மிக பிரகாசமாக இருக்கிறது. அதை பற்றி விரிவாக முழுமையாக நாம இந்த வீடியோல பார்க்கலாம். இது வரைக்கும் நம்முடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நம்முடைய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். சரிங்க, எப்படிங்க மக்கள் நல கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நீங்க வந்து பேசலாம். இப்ப வந்து ஒருவேளை பாஜக அதிமுக கூட்டணி வைத்து விட்டால், இவ்வளவு நாள் விசிக திமுகவுல என்ன பண்ணிக்கிட்டு இருந்தது, நாங்க இங்க பாருங்க அதிமுக வந்து பாஜக கூட போவாது, அப்போ எங்களுக்கு வந்து வழி இருக்குது, எங்களுக்கு வந்து வேற ஆப்ஷன் இருக்குது, அப்போ எங்களுக்கு சீட்டு அதிகப்படுத்தி தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு நாள் மிரட்டிட்டு இருந்தாங்க. நாங்க சீட்டு அதிகமா கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு திருமா வரைக்கும் தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருந்தாங்க. இது திமுகவினுடைய தலைமையை ரசிக்க வைக்கல. எங்க கூட சேர்ந்து நாங்க உங்களுக்கு தேர்தல் அங்கீகாரம் பெறுவதற்கு எங்களுடைய வாக்குகள் தான் காரணம், எங்களால தான் நீங்க இன்னைக்கு 4 எம்எல்ஏ இருக்கிறீங்க, 2 எம்பி இருக்கிறீங்க, ஆனா தொடர்ச்சியா எங்களுக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, தொடர்ச்சியா எங்களை எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு திமுக தரப்புல ஒரு வகையான புழுக்கத்துல இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் விசிகாவை சார்ந்த சங்கத்தமிழன் போன்றவர்கள்லாம் திமுக வெளிப்படையாவே திட்ட ஆரம்பிச்சாங்க. இடையில வந்து ஆதவ அர்ஜுனாவும் உள்ள பூந்து ஒரு குழப்பி திமுக கூட்டணியை கலகலத்து போக செய்யக்கூடிய வேலையை வந்து செஞ்சுட்டு அவர் வெளியில போயிட்டாரு. அப்ப திமுகவுக்கும் விசிகாவுக்கும் ஒரு சிறு உரசல் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பாமக கூட திமுக ரகசிய பேச்சுவார்த்தையை நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ஒருவேளை பாமக நாம வெற்றி கூட்டணியில இருக்கலாம், நாம அதிமுகவுல தான் தோத்துடுவோம், நாம வந்து வெற்றி கூட்டணியில இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் நாங்க ஸ்டாலின் கிட்ட போறோம் அப்படின்னு சொல்லி இவர் போற மாதிரியா இருந்தா, திமுகவுல போய் சேர மாதிரியாக இருந்தால் அந்த இடத்துல விசிகா இருக்காது. ஏன்னா விசிகா இதுக்கு முன்னாடி சொல்லிடுச்சு, பாஜக பாமக இருக்கிற கூட்டணியில நாங்க இருக்க மாட்டோம்னு விசிகா சொல்லிடுச்சு. அப்ப திமுகவுக்கும் என்னென்ன ஒரு லாபம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, எப்படியும் தலித் வாக்குகளை விஜய் அவர்கள் பிரிப்பாரு, அதனால திருமாவளவன் நமக்கு லாபம் கிடையாது, நாம வன்னியர் வாக்குகளை பெறுவதற்காக ராமதாச கூட்டுலாம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவும் ஒரு லாப கணக்கை பத்தி தான் யோசிக்கும். அது மட்டும் இல்லாமல் விசிகாவுக்கும் திமுகவுக்கும் இருக்கக்கூடிய அந்த உரசல், இடையில வந்து போனவங்க எல்லாம் பத்த வச்ச நெருப்பு, இதெல்லாம் ஒரு நீர் புத்த புகையாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக விசிகாவுடைய கொடி கம்பங்கள் வந்து நடவிடாம பண்ணது, இதெல்லாம் அந்த தொண்டர்கள் மத்தியில ஒரு கொந்தளிப்புல தான் அவங்களும் இருக்காங்க. அப்ப ஒருவேளை பாமக திமுக கூட்டணிக்குள்ள போனுச்சுனாக்க அந்த இடத்துல விசிகா இருக்காது. அப்ப விசிகா வெளியில வந்துருச்சா? அடுத்தது விஜய் அவர்கள் தான். விஜயை மையப்படுத்தி தான் அந்த மக்கள் நல கூட்டணி உருவாகும். ஒருவேளை உருவானால், மக்கள் நல கூட்டணி மீண்டும் உருவானால் அது விஜயை மையப்படுத்தி தான் உருவாகும். ஏன்னாக்க 2016 நடிகர் விஜயகாந்தை மையப்படுத்தி தான் மக்கள் நல கூட்டணி உருவானது. அதாவது தேமுதிகவும் திமுகவும் கூட்டணி அமைக்க போகுது அப்படின்னு நம்ம 2016 எதிர்பார்த்தோம். அது மட்டும் இல்லாம கலைஞர் கருணாநிதி அவர்கள் கூட பழம் நழுவி பாலில் விழும் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தாரு. ஆனா திடீர்னு எதிர்பாராத விதமாக அப்படியே விஜயகாந்த் அவர்கள் வந்து யூட்டன் போட்டு மக்கள் நலன் கூட்டணி பக்கம் வந்துட்டாரு. அதற்கு மிக முக்கிய காரணம் விசிகாவை சார்ந்த திருமா அவர்களும் தான் அந்த மக்கள் நலன் கூட்டணி உருவாவதற்கு முக்கியமான காரணமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் வைகோ அவர்களுக்கு செல்வி ஜெயலலிதா அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கனாக்க, விஜயகாந்த் நீ தனிச்சு கூட நில்லுங்க, நீங்க தனியா கூட ஒரு கூட்டணி போட்டு நில்லுங்க, ஆனா திமுக பக்கம் நீங்க போகக்கூடாதுன்ற வேலையை செய்யறதுல கரெக்டா கண்ணும் கருத்துமா இருந்தாங்க அன்றைக்கு ஜெயலலிதா அவர்கள். அப்படி மக்கள் நல கூட்டணி உருவாவதற்கு மிக முக்கிய பங்காற்றியது செல்வி ஜெயலலிதா அவர்கள் தான். அதனாலதான் மக்கள் நல கூட்டணி திமுகவினுடைய வாக்குகளை ஃபுல்லா விழுங்கி பிரிச்சு திமுக தோல்வி அடைவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது அந்த மக்கள் நல கூட்டணி தான். அதே போன்று அன்றைக்கு செல்வி ஜெயலலிதா எடுத்த முடிவு தான் இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் எடுக்கிறாரு. அதிமுக பக்கம் விஜய் வந்து போயிடக்கூடாது, விஜய் தனித்து நின்னாலும் பரவாயில்ல, மூன்றாவது அணி அவர் கட்டமைச்சாலும் பரவாயில்ல, ஆனா விஜய் அவர்கள் அதிமுக பக்கம் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணும் கருத்துமாக இருந்து அதுக்கு பல உள்ளடிக்கு வேலைகளை பார்த்துக்க ஆரம்பிச்சு இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து தொடர்ச்சியா விஜய் கட்சியை சார்ந்தவர்கள்லாம் நாங்களாம் 40 சீட்டு 50 சீட்டுக்காகவா நாங்க வந்து கட்சி ஆரம்பிச்சோம், எங்க தலைவர் விஜய் தான் வந்து அடுத்த முதல்வர் அப்படிலாம் ஏக வசனம் எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதெல்லாம் பாக்குறாரு. நீங்க இன்னும் அரசியல் காலத்துக்கே வரல, கட்சி ஆரம்பிச்ச ஆளுங்க மாதிரியே கிடையாது, ஆனா வெறும் வாய் பிரச்சாரம் மட்டும் தான் நடக்குது, விளம்பரம் மட்டும் தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாருனாக்க பாஜக பக்கம் அப்படியே லைட்டா அப்படி ஒரு சிக்னலை கொடுக்குறாரு. நீ வரலன்னா எனக்கு இந்த பக்கம் ஆப்ஷன் இருக்குடா அப்படின்னு சிக்னல் காட்டுறாரு. ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிச்சுனாங்க விஜய் அவர்கள் நிச்சயமாக அதிமுக கூட்டணி அந்த பாஜக கூட்டணியில இணைய மாட்டார். ஏன் அப்படின்னாக்க விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போதே எங்களுடைய கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக அப்படின்னு விஜய் அவர்கள் வந்து தெளிவுபடுத்திட்டாரு. அப்ப திமுக பக்கமும் கூட்டணி போக மாட்டாரு, அப்ப இந்த பக்கம் அதிமுக பக்கமும் கூட்டணிக்கு போக மாட்டாரு. அப்ப வேற வழி என்ன இருக்கு? தனிச்சு நின்னுதான் ஓட்டு கேட்க வேண்டிய தேவை இருக்கிறது. அப்ப விஜய் அவர்கள் தனித்து விடப்படுவார். இதன் மூலமாக அதிமுக கூட பாஜக சேர்ந்துருச்சுனாக்க விஜய் அவர்கள் தனித்து விடப்படுவார். அப்ப இந்த பக்கம் பாமக போய் திமுகவுல சேர்ந்ததுனாக்க விசிக அதிலிருந்து கழட்டி தனித்து விடப்படும். அது மட்டும் இல்லாமல் கம்யூனிஸ்ட் கட்சியில் கூடிய சண்முகம் அவர்கள் வந்து இன்றைக்கு வெளிப்படையாக தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சிச்சுட்டு இருக்காரு. சாம்சங் தொழிலாளர் பிரச்சனையாக இருக்கட்டும், கடலூர் பக்கத்துல வந்து அந்த முந்திரி தோப்புகளை அழித்து அங்க இருக்கக்கூடிய மக்களை விரட்டி விட்ட சம்பவமாக இருக்கட்டும், அதுல சண்முகம் அவர்கள் இருந்த போதே அவரை அராஜகமாக கைது பண்ணி அவர்கள் சார்ந்த கட்சி தோழர்கள் மீது தடியடி நடத்திய விவகாரம்லாம் பெருசா இருந்துச்சு. அப்ப அந்த கம்யூனிஸ்ட் கட்சி அவங்களும் கொஞ்சம் வெறுப்புல இருக்காங்க. ஒருவேளை நடிகர் விஜயும் விசிகாவும் தனித்து நின்று இங்க திமுகவிலிருந்து கழட்டி விடப்பட்ட விசிகா தனித்து நின்னுச்சுனாக்க, இந்த பக்கம் அதிமுக போக முடியாத தவெக, அதாவது விஜய் கட்சி தனித்து நின்னுச்சுன்னா, இது ரெண்டும் சேர்ந்து நின்னாக்க அப்ப யார் வந்து கூட சேருவார்னாக்க கம்யூனிஸ்ட் கட்சி வந்து சேரும். இப்போ பழைய ஃபார்முலா ஒர்க் ஆகுதுங்களா? 2016 ஃபார்முலா எப்படி நடிகர் விஜயகாந்தை மையப்படுத்தி அந்த மக்கள் நல கூட்டணி உருவாகினதோ அதே மாதிரி 2026 நடிகர் விஜயை மையப்படுத்தி இந்த மக்கள் நல கூட்டணி உருவாகும். திமுகவிலிருந்து விசிகா கழட்டி விடப்படலாம். அதிமுக இதெல்லாம் வந்து நீங்க வந்து நடக்காதுன்னே சொல்ல முடியாது. ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணி கிடையவே கிடையாதுன்னு பேசிக்கிட்டு இருந்தவங்க இன்னைக்கு போய் சந்திச்சிருக்காங்க அப்படின்ற போதுல அப்ப திமுகவுல வந்து பாமக போய் சேராதுன்னு உங்களால் சொல்ல முடியாது. அதே மாதிரி விசிகாவை அங்கிருந்து விரட்டி விடுவாங்கன்னு உங்களால் சொல்ல முடியாது. நான் இவ்வளவு பாசிபிலிட்டிஸ் தான் எடுக்கிறேன். எதற்காக நான் சொல்றேன்னாக்க மக்கள் நல கூட்டணி உருவாவதற்கான சாத்தியம் இப்போ கணிஞ்சிருக்கு அப்படின்னு நான் சொல்ற வரதுக்காக தான் இந்த உதாரணங்களை நான் சொல்றேன். அப்போ இந்த ரெண்டு கட்சியும் சேர்ந்து நினைச்சா கூட வந்து கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்தாங்கனாக்க மூன்றாவது அணி உருவாகிடும். இது ஒரு மக்கள் நல கூட்டணியாக உருவாகிடும். அப்ப இது யாருடைய வாக்கு வங்கியை பிரிக்கும் அப்படின்னு பார்த்தா சகட்டு மேனிக்கு திமுக அதிமுக ரெண்டுல இருந்துமே வாக்கு வங்கியை வந்து பிரிக்குது. அப்போ இந்த இடத்துல வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு மூன்றாவது சக்தியாக அண்ணன் சீமான் அவர்கள் நிச்சயமாக இருப்பார் அப்படின்னு தான் எதிர்பார்ப்போம். ஏன்னா திமுகவினுடைய பெரும்பான்மையான வாக்குகள் வந்து தலித்துகள் வாக்குகள் அவர்கள் வெற்றி பெற்றாங்க. அங்கிருந்து விசிகா வெளியே இருந்தாங்க, அங்கிருந்து பெரும்பான்மையான வாக்குகள் வந்துடும். அது மட்டும் இல்லாம நடிகர் விஜய் அவர்களுக்கு வந்து எல்லா கட்சியிலும் வந்து ஆதரவாளர் இருக்கிறாங்க, எல்லா கட்சியிலும் ரசிகர்கள் இருக்கிறாங்க. அப்படின்ற பட்சத்துல அவர் ஒரு கணிசமான வாக்குகளை பிரிப்பாரு. இந்த மக்கள் நல கூட்டணி இந்த வெற்றி தோல்வி நிர்மாணிக்கக்கூடிய அளவிற்கான வாக்கு வங்கியை பிரிக்கக்கூடிய சக்தியை இந்த மக்கள் நல கூட்டணி பெறும். அப்ப இத்தகைய வாய்ப்புலாம் நம்ம கண்ணு முன்னாடி இருக்கு. திமுகவை வலுவாக வீழ்த்தணும்னாக்க அனைத்து கட்சிகளும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டிய தேவை இருக்கிறது. ஒருவேளை இந்த மூன்றாவது மக்கள் நல கூட்டணி உருவாவதற்கு காரணமாக இருப்பது நடிகர் விஜய் அவர்களும் அதற்கு பின்னால திமுகவும் இருப்பதாக கூட நாம கருதலாம். செல்வி ஜெயலலிதா அவர்கள் திமுக வெற்றி பெறக்கூடாது என்பதற்காக சாமர்த்தியமாக ராஜதந்திரமாக செயல்பட்டு விஜயகாந்த் அவர்களை தனிமைப்படுத்தி அவர்கள் கூட சில கட்சிகளை சேர வைத்து ஒரு மக்கள் நல கூட்டணி உருவாக்குவதற்கு பின்புலமாக இருந்தது செல்வி ஜெயலலிதா தான். அது ஒரு மிகச்சிறந்த அரசியல் நகர்வு, ராஜதந்திரம் அப்படி சொல்லலாம். இன்றைக்கு அதே நகர்வுகளை தான் திமுக முன்னெடுக்க பாக்குது. இந்த பக்கம் பாமகவை உள்ளிழுப்பதன் மூலமாக விசிகாவை வெளியேற்றலாம், அந்த பக்கம் அதிமுக பாஜக கூட சேருவதன் மூலமாக நடிகர் விஜய் அவர்கள் இந்த பக்கமும் வராம அந்த பக்கமும் வராம தனித்து விடப்படுவாரு. அப்படி இவர் தனித்து விடப்படும் போது இவர் கூட நாம கழட்டி விட்ட கட்சியெல்லாம் போய் சேரும். அப்படி சேர்ந்துச்சுனாக்கா இது மூன்றாவது மக்கள் நல கூட்டணியாக இருக்கும். அப்போ வாக்கு வங்கிகள் பிரியும், அப்போ வலுவில்லாத கட்சிகளை நாம அடிச்சு ஜெயிச்சிடலாம் அப்படின்னு அன்றைக்கு 2016 ஜெயலலிதா அவர்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண ஃபார்முலாவை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இம்ப்ளிமெண்ட் பண்ண பாக்குது. இதுதான் மூன்றாவது அணி அமைவதற்கான சாத்தியம். அது மட்டும் இல்லாமல் மக்கள் நல கூட்டணி மீண்டும் அமையுமானால் இதை சுற்றிதான், விஜயை சுற்றிதான் இந்த மூன்றாவது மக்கள் நல கூட்டணி அமையும் என்பதுதான் இந்த காணொலியின் மூலமாக நம்முடைய பார்வையை நாம தெரிவிக்கிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். அரசியல்ல வந்து என்ன வேணாலும் நடக்கலாம். நாம இது நடக்காது, இவர் வெளியேற மாட்டாரு, இவர் கூட்டணி சேர மாட்டாருன்னு சொல்லவே முடியாது. என்ன வேணாலும் நடக்கலாம். இன்னும் ஒரு வருஷம் இருக்கிறது. இன்றைக்கு போய் அமித்ஷாவை சந்தித்த அதே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எலெக்ஷனுக்கு 6 மாதத்துக்கு முன்னாடி கூட வந்துட்டு நாங்க பாசிச பாஜகவையும் நாங்க சேர்க்க மாட்டோம், பாசிச திமுகவையும் சேர்க்க மாட்டோம்னு சொல்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இப்பொழுது தங்கள் மீதான அரசியல் நடவடிக்கைகளை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதற்கு, தங்கள் மீதான பழிவாங்கும் நடவடிக்கைகளை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதற்காக கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷாவை போய் சந்திச்சிருக்கலாம். எலெக்ஷனுக்கு ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி இதே வெளியில வந்து என்ன சொல்லலாம், நாங்க பாஜக கூட கூட்டணி கிடையாதுங்க, அந்த நேரத்துல இவர்கள் மீது ஏதேனும் நடவடிக்கை எடுத்தா இங்க பாருங்க நாங்க கூட்டணிக்கு வராதால எங்கள் மீது பழிவாங்கும் நடவடிக்கை ஈடுபடுது பாஜக அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணலாம். அப்போ இப்படியும் ஒரு பார்வை இருக்கிறது. அதனால அரசியல்ல எதுவும் நடக்காது, எதுவும் நடக்கும் அப்படின்னு எதுவுமே கன்ஃபார்மா சொல்ல முடியாது. பொறுத்திருந்து பார்ப்போம். 2026 தேர்தலுக்கு 6 மாதத்திற்கு முன்புதான் யார் எந்த கூட்டணியில் இருக்கிறார்கள், யார் எந்த கூட்டணி புதிதாக உருவாக்கப்படுகிறது, எந்த கூட்டணி வெற்றி தோல்வியை வந்து தேர்வு செய்ய போகிறது என்பது மிக தெளிவாக தெரியும். அதுவரை காத்திருப்போம். இதுவரை நம்முடைய காணொலியை முழுமையாக பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். நன்றி.